எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ எடுத்து ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி தாங்க எடிட் பண்ணி போடுறேன். என்னென்னா, எங்கள் அம்மாவும் சின்னம்மாவும் எங்களுடைய காட்டில் வேலை இருந்தது, அவரைக்காட்டில். அதனால் அவரைக்காடு கொத்துறதுக்கு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு சாதம், காராமணி கொட்டை குழம்பு, சுண்டல், போண்டா, இனிப்பு பலகாரம், பருப்பு குழம்பு இவங்கெல்லாம் வச்சு சமையல் வேலையை முடிச்சுட்டு நான் டீ வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே அவங்க அவரை செடி கொத்தி முடிச்சிட்டாங்க. சரி, நாமளும் போய் நம்ம எப்படி அவங்க வேலை செய்யும் போது நம்ம சும்மா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நானும் சரி ஏதாவது ஒரு வேலை செய்யலாமேன்ட்டு ஆரம்பிச்சிட்டேங்க. என்னென்னா, அவரை சால் பெருசாக போட்டு விட்டேன். நடு சென்டரில் வந்து காராமணி கொட்டை போடலாம், நீ போய் காராமணி கொட்டை இருந்தால் போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னாங்க. நானும் சரி நம்ம குழம்புக்கு ஆகட்டும்னு சொல்லிட்டு காராமணி கொட்டையை எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். சரி கலெக்ட்லேயே கீறி போட்டுடலாம், இதுக்கு ஏர் மாடெல்லாம் வர சொல்லிகிட்டு இருக்க முடியாது, டிராக்டரையும் இதில் ஓட்ட முடியாது. ஏற்கனவே ஒரு தம்பி வந்து நடு சென்டரில் அந்த புல்லுங்களை சின்ன டிராக்டரி விட்டு ஓட்டி கொடுத்துட்டாரு சூப்பராக. இவங்க வந்து அந்த அவரை செடிக்கு மண் எடுத்து கட்டி பாருங்கள் சூப்பராக கொத்தி கொடுத்துட்டாங்க. சரி நாம் ஏன் சும்மா இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே நானும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் கூட அவங்களும் சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம்ல. அதனால நானும் கலெக்ட் எடுத்து அப்படியே கீறி விட்டா அவங்க வந்து சின்னமாக வந்து கொட்டை போட்டாங்க. அம்மா மூடி விட்டாங்க. அப்புறம் நான் கொஞ்ச நேரம் கொத்தி விட்டேன். அம்மா வந்து மூடிக்கிட்டு வந்தாங்க. அந்த கொட்டையை மேலே கிடந்தா முளைக்காதுன்னு சொல்லிட்டு அப்படியே மூடி விட்டு வந்தாங்க. எனக்கு மட்டும் வீட்டுக்குள்ளே வார்ப்பு எவ்வளோ வேலைனாலும் செய்வோங்க. வார்ப்பு சுற்றுறது எவ்வளோ நேரம்னாலும் நின்றுக்கிட்டு செய்வோம். ஆனால் வெயிலில் செஞ்சால் மட்டும் எனக்கு உடம்புக்கு முடியாமல் ஆகி போயிடும், தலைவலி பிடிச்சிக்கும். மறுபடியும் போய் ஊசி போட்டாவே தான் நல்லாகும். அதனால அம்மாவும் சின்னம்மாவும் நீ போக்கன்னு நாங்கள் கொத்தி போட்டு போகிறோங்க அப்படின்னாங்க. அப்போ எனக்கு மனசு கேட்கலங்க. நானும் அப்படியே கொஞ்ச நேரம் கொத்தி விட்டு பில்லெல்லாம் அள்ளி போட்டு வந்துட்டேன். வந்துட்டு ரெண்டு நாள் கழித்து போய் பார்த்தா மயிலெல்லாம் அப்படியே ஒரு ஆறு மயிலுங்க கூட்டமாக இருந்தாங்க. என்னடா இப்படி காட்டில் கூட்டமாக இருக்கிறாங்களேன்னு போய் பார்த்தா செடியெல்லாம் கொத்தி சாப்பிட்டாங்க. நல்லா சூப்பராக மழை பெய்யும் அந்த காராமணி கொட்டை போட்டது முளைச்சிருந்ததுங்க. ஆனால் போய் பார்த்தா எல்லாம் மயிலுங்க கொத்தி அந்த செடி பிடுங்கி போட்டு பாதி சாப்பிட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் பிடுங்கி மட்டும் போட்டிருந்தாங்க நெடுவிக்கும். இப்படி பாருங்க ஒவ்வொன்றா பிடுங்கி போட்டு வச்சுட்டாங்க. சரி பரவாயில்ல, இரு ஈரம் நல்லா தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் காராமணி கொட்டை கொண்டுட்டு வந்து நம்மளே சாயந்தரம் போட்டு விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க எவ்வளோ எல்லாம் பிடுங்கி போட்டாங்க. சரி அவங்க மட்டும் எங்கே போவாங்க, இதுதான் இதை விட்டு அவங்களுக்கு என்ன சாப்பிட்றது, அவங்க சாப்பிட்டா மிச்சம் தான் நம்ம எடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சாயந்தரம் இருக்கிற காராமணி எடுத்துட்டு வந்து காட்டில் ஈரமாக தான் இருக்குது கொத்தி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க.